மீன ராசி March இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள். குருவை ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களே, சுக்கிரன் உச்சமடைவதும் புதன் நீச்சமடைவதும் உங்கள் ராசியில்தான். காலபுருஷனின் பன்னிரெண்டாவது ராசி உங்கள் ராசி. உங்கள் ராசி ஒரு நீர் ராசி. உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல மார்ச் மாத கிரக நிலையில் பார்ப்போம். ராசிக்கு பன்னெண்டாம் வீடான கும்பத்தில் சனியுடன் இருக்கும் புதன் மார்ச் இருபத்தாறு அன்று மேஷ ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஏற்கனவே மேஷத்தில் குரு இருக்கிறார். ஏழாம் வீட்டில் கேது இருக்கிறார் மற்றும் மார்ச் பதினஞ்சில் செவ்வாய் பெயர்ச்சி அடைந்து கும்பத்திற்கு செல்கிறார். மார்ச் ஏழில் சுக்கிரன் கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். கும்பத்தில் சனி, சுக்கிரன், செவ்வாய் என மூன்று கிரகங்கள் இருக்கிறார்கள். மார்ச் பதினாலில் சூரியன் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். கடந்த சில வாரங்களாக தொல்லைகளை அனுபவித்து வந்தீர்கள். நீங்கள் குருவின் ராசியில் பிறந்தவர்கள் என்பதால் நிதானம் மற்றும் புத்தி சாதுரியம் மூலம் எதிரிகளை தோற்கடிப்பீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உடலில் இருந்து வந்த நோய் தொல்லைகள் நீங்கும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் மகிழ்ச்சி நிலவும். திருமண வாழ்க்கை இனிமைய இனிமையாக அமையும். கோர்ட் வழக்குகளில் நீதிமன்றம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் கேது இருப்பதால் உறவுகளில் பிரச்சனைகள் ஏற்படும். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குரு இருப்பது அதிக நன்மைகளை தரும். குருவின் பார்வை ஆறு, எட்டு, பத்து ஆகிய வீடுகள் மீது விழுகிறது. கடன்கள் கட்டுக்குள் வரும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். எதிரிகளின் கொட்டம் அடங்கும். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சனி செவ்வாய் இருப்பதால் சில உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் குருவின் பார்வையால் ஆறாம் வீட்டின் மீது ஆறாம் குருவின் பார்வை ஆறாம் வீட்டின் மீது விழுவதால் அனைத்து தொல்லைகளிலும் நீங்கி ஆரோக்கியத்தை அடைவீர்கள். எதிர்பாராத வகையில் பணவரவு ஏற்பட போகிறது. தொழில் சிறப்பாக நடைபெறும். உங்கள் ராசியிலேயே ராகு இருப்பதால் மனக்குழப்பம் ஏற்படலாம். சூரியன் புதன் ராகு கூட்டணி உங்கள் ஜென்ம ராசியில் இருப்பதால் அரசு வழியில் சில தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படும். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சனி இருப்பது விரய சனி என்று சொல்லப்பட்டாலும் உங்கள் பிற பிறந்த ஜாதகத்தில் கும்பத்தில் குரு இருந்தால் அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உதாரணமாக உங்கள் பிறந்த ஜாதகத்தில் கும்ப ராசியில் குரு பதினேழு டிகிரியில் இருந்தால் இப்போது கோச்சார சனி பதினோரு டிகிரியில் கும்பத்தில் சென்று கொண்டிருக்கிறார். பிறந்த ஜாதகத்தில் பதினேழு டிகிரியில் இருக்கும் குருவும் இப்பொழுது செல்லும் சனியும் சனி பதினேழாவது டிகிரியை அடையும் பொழுது இரண்டு கிரகங்களும் ஒன்றை ஒன்று தொடுகின்றன. அப்படி தொடும்பொழுது உங்களுக்கு ஏற்படும் பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்த்தால், இதுவரை வேலை மற்றும் தொழில் அமையாத மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வேலை கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டு வேலையும் கிடைக்கலாம். அதிக சம்பளத்தில் அந்த வேலை இருக்கும். ஆனால் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். யாருக்கெல்லாம் பிறந்த ஜாதகத்தில் கும்பத்தில் குரு பதினேழு டிகிரியில் அல்லது அதற்கு மேல் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பிறந்த கால குரு கோச்சார சனி சேர்ந்து ஒரு பிற்க ஒரு பொற்காலத்தை வழங்கப் போகிறார்கள். ஏழரை சனி என்றெல்லாம் பயப்பட தேவையில்லை. ஒரு சிலருக்கு பிறந்த கால குரு மிதுன ராசியில் பதினேழு டிகிரியில் இருக்கும். அவர்களுக்கு சனி குரு சேர்க்கை ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் வேலை, தொழில் என அதிக வருமானம் கிடைக்கும். சிம்ம ராசியில் பதினேழு டிகிரியில் குரு சொந்த ஜாதகத்தில் இருந்தாலும், துலா ராசியில் பதினேழு டிகிரியில் குரு சொந்த ஜாதகத்தில் இருந்தாலும் ஓரிரு நாட்களில் அவர்களுக்கு வேலை, தொழில் விஷயத்தில் மிகப்பெரிய சாதனைகள் கிடைக்கும். இந்த மாதம் இம்மாதிரியான சேர்க்கை பெற்ற மீனராசிக்காரர்கள் பாக்கியசாலிகள். இந்த பலன்களை தெரிந்து கொள்ள உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தில் மேற்கண்ட வீடுகளில் குரு இருக்கிறாரா என பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் இந்த மாதம் அதிக நன்மைகளை தரும் மாதமாக இருக்கிறது.